ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் Sun Sangee's kitchen சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பருப்பு குழம்பு. சாதாரண பருப்பு குழம்பு. நம்ம எந்த காய்கறியும் போடல, சாம்பாராக வைக்கல, பருப்பு குழம்பு தான் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் குக்கரில் இன்றைக்கி வைக்க போகிறோம். குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு எப்படி வைக்கிறதுங்கிற அந்த டேஸ்ட் மெத்தேட் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி நாம் பார்க்கலாம்.
துவரம்பருப்பு 2 டம்ளர், துவரம்பருப்பு 2 டம்ளர்.
ஃப்ரெண்ட்ஸ், துவரம்பருப்பு குழம்புக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா 2 டம்ளர் துவரம்பருப்பு, சீரகம், மஞ்சள் தூள், பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், 3 தக்காளி. இப்போ இதை வச்சு நாம் துவரம்பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், 2 டம்ளர் பருப்புக்கு நாம் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 6 டம்ளர் ஊற்றிட்டோம். அடுத்தது 3 தக்காளி வெட்டி வச்சுருந்தோம். 3 தக்காளியும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இதையும் இதிலேயே போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது சீரகம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குட்டி ஸ்பூன் ஃப்ரெண்ட்ஸ் மிளகு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிட்டு நாம் 2 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு குழம்பு வைக்கிறது அவ்வளோ சிம்பிள். யாராலையும் வைக்க முடியாதுன்னு இல்லை, எல்லோரும் வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிட்டோம். நாம்
அது விசில் வர்றதுக்குள்ளே நாம் இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து 2 விசில் விட்டு குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். அப்படி வேகாதுன்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், விசில் அடங்கிருச்சு. இப்போ நாம் வந்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பருப்பு வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் ஊற்றி கடைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு கடைய கூட தேவையில்லை, நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வெந்திருக்கு. நம்மளுக்கு இந்த ஸ்டேஜ் கிடைச்சாவே போதும். இப்போ வந்து நாம் தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரண்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரியட்டும். நாம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். வரமிளகாய் வந்து ஒரு 3 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதையெல்லாம் வந்து நாம் கடுகு பொரிஞ்ச உடனே அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தாளிச்சோன்னா சரி டேஸ்ட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ் பருப்பு குழம்பு. இந்த மெத்தேடில் நீங்கள் வச்சு பாருங்கள், அப்போவே உங்களுக்கு புரியும் எவ்வளோ டேஸ்ட் அப்படின்னு புரியும். கடுகு பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் வரமிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தாளித்து அதில் கொட்டிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வணங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வணங்கிருச்சு, நாம் பருப்பில் கொட்டிக்கலாம், வேக வச்ச பருப்புக்குள்ளே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு ரெடி. இப்போ நாம் வந்து உப்பு போடாமல் இருக்கிறோம், ஏன்னா கடையும் போது உப்பு போடலான்னு பார்த்தோம். கடையிற வேலையே இல்லை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் 2 விசில் விட்டிங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு கம்மியாக போட்டிங்கன்னா 3 விசில் இல்லை 4 விசில் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இருந்ததுனால நம்ம 2 விசிலுக்கே வெந்துருச்சு. அப்புறம் விசில் வந்ததுக்கப்புறம் விசில் அடங்குற வரைக்கும் குக்கர் மூடி கழட்டிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் மூடியே தான் இருக்கணும். விசில் அடங்குனதுக்கு அப்புறமா நாம் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாராலையும் வைக்க முடியும் தான், ஆனால் இந்த ஸ்டெப்பில் ஒரு நாளைக்கு நீங்களும் வச்சு பாருங்கள். ஒரு சிலர் வந்து தக்காளி போடாமையும் வைப்பாங்க. அந்த பருப்பும் வெறும் பருப்பு குழம்பா வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுவே சாம்பார் போடுறதுனால காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டு சாம்பாராகவும் வைக்கலாம். இது வந்து நார்மலாக வெறும் பருப்பு குழம்பு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெறும் பருப்பு குழம்பு வந்து வச்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு குழம்பு ரெடி. இந்த மாதிரி டேஸ்ட்டில் யார் வேணாலும் ஈஸியாக குழம்பு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தேட் ரொம்ப ஈஸியான மெத்தேட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம காய்கறிலாம் போட்டு சாம்பாராக வைக்கல, நார்மல் பருப்பு குழம்பு. டாக்டர்லாம் சொல்லுவாங்க வெறும் பருப்பு குழம்பு உடம்பு சரியில்லாதவங்களுக்கு வச்சு சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த சாதாரண வெறும் பருப்பு குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வச்சுருக்குறோம். இது வந்து குழம்பு நீங்கள் வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Sun Sangee's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.